இங்கே பனி பொழிஞ்சிக்கிட்டே இருக்குது. பனி பொழிவா இல்லை இது மலைச்சாரலா அப்படின்னே தெரியல. மைல்டாக தூறிக்கிட்டே இருக்குது எனி டைம். எதுக்கு இப்படி தூறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரில. ஆனால் நாள் முழுக்க இப்படி தான் இருக்குது. வெளியே எல்லா இடத்துலையுமே மழை பெஞ்சிட்டு இருக்குன்னாங்க. பட் இங்கே வந்து இப்படி தான் சாரலாக இருக்குது. அப்படியே யோசிச்சுக்கிட்டே கிச்சனுக்குள்ளே வந்தேன். பீட்ரூட் இருந்துச்சு. பீட்ரூட் பொரியல் செஞ்சுட்டு பீக்கங்காய் இருந்தது. ஸோ பீக்கங்காய் வந்து குருமா வச்சிடலாம். அதுக்கு என்ன காம்பினேஷன்னா குருமாக்கு ரசம் தான் நல்லாயிருக்கும். ஸோ குருமாவும் ரசம் ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். தயிர் இப்போதைக்கு இருக்கிற கிளைமேட்டுக்கு தயிர்லாம் சுத்தமாக செட் ஆகாது எங்களுக்கு. அதுக்காக ரசம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரசமும் வச்சுட்டேன். இதுக்கு வந்து ஆம்லேட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாவு அரைச்சி வச்சுருந்தேன். மாவு எப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் பார்த்தாக்கா புளிச்சிருக்கு நல்லா. ஏன்னா இங்கே கிளைமேட்லாம் செம்ம கூலிங்காக இருக்குது. அதனால் புளிச்சு வருமா என்னன்னு தெரியலன்னு பார்த்தாக்கா இப்படி இருந்தது. இட்லி ஊற்றலான்னு பார்த்தாக்கா தம்பி எனக்கு தோசை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுவுமே அதில் இன்றைக்கி சக்கரை தான் போட்டு வேணும் அப்படின்னாரு. அவருக்கு சக்கரை வச்சு தோசை கொடுத்துட்டு ரசம் வச்சு மதியானத்துக்கு ஆம்லேட்டுன்னு சொல்லி பசங்களுக்கு கொடுத்து அனுப்பிட்டேன். ஸோ நமக்குள்ளே ஒரு திறமைகள் இருக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எனக்குள்ளேயும் பல திறமைகள் இருக்குது. எல்லாத்தையும் மூட்டை கட்டி பரண மேலே தூக்கி போட்டு வச்சு அதை வந்து இன்றைக்கி வந்து ரீஎன்ட்ரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில நாட்களாகவே யோசிச்சுட்டு இருந்தேன். ப்ளவுஸ் நல்லா தைப்பேன். ஸோ நான் அப்பப்போ தைப்பேன், அப்பப்போ அடிச்சிடுவேன். ஆட்டோமேட்டிக் மிஷினும் எல்லாமே வீட்டில் இருக்குது. பட் எதுவுமே செய்யாமல் சும்மாவே இருந்தேன். வெட்டியாக எவ்வளோ நேரம் தான் உட்காந்துருக்குறது அப்படின்ற மாதிரி சரி பழைய மாதிரி நம்ம வந்து தைக்கிற வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நூல்கண்டு இதெல்லாம் பார்த்தேன். எனக்கு மீஷோவில் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சூப்பராக 50 பீஸு 125 ரூபா. ஸோ ஒரு நூல்கண்டோடைய ப்ரைஸ் வந்து 2 ரூபா 50 பைசான்ற மாதிரி வந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே நான் வாங்கிக்கிட்டேன். ப்ராண்டு புதுசு தான். பட் ஓகே, எப்படி தச்சு பார்த்தா தான் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியும். 50 நூற்கண்டு கரெக்டாக வந்துருச்சு. எண்ணி பார்த்தேன். நான் வந்து ஷாக் ஆகிட்டேன் இதை பார்த்தோன்னே. என்னடா நமக்கு பாக்ஸ் அத்தை பெருசில் காட்டினா இப்போ பார்த்தா குட்டியோன்னு இருக்கேன்னு எண்ணி வேறு பார்த்துக்கிட்டு இருந்தேன். 50 பீஸ் கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் ஆரி ஒர்க்குக்கு கொஞ்சம் ப்ராடக்ட்லாம் வாங்க வேண்டியது. அதுக்கு வந்து B7000 glue தான் நமக்கு வந்து செட் ஆகும். ஸோ அந்த க்ளூவும் வந்து ஆன்லைனில் பார்த்தேன். எனக்கு அதுவுமே வந்து கொஞ்சம் ப்ரைஸ் வந்து வெளிக்கு அங்கே கம்பேர் பண்ணும்போது நல்லாயிருக்குன்னு சொல்லி ரெண்டுமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ரெண்டுமே வந்துச்சு. ஸோ இனிமேல் வந்து எதுக்கு சும்மா இருக்க, ஏதாவது உட்காந்துருக்கிற நேரத்தில் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம டைலரிங் ஒர்க் பண்ணுவேன், ஆரி ஒர்க் பண்ணுவேன். ஸோ எல்லா வீடியோஸும் கலந்து தான் வரும். வெயிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே கிளைமேட்டு இப்படி தான் இருக்குது. இங்கே இப்போ வரைக்குமே மழை செம்மையாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன் இப்படி பெஞ்சிட்டு இருக்கு? இந்தியா வந்து பனி ஆரம்பித்ததுலேருந்து பாருங்களேன், முருங்கை மரம் நிறைய முருங்கை காய் வச்சுருக்கு. பட் எல்லாமே வந்து இந்த பனி டைமுன்றதுனால ஒரு மாதிரி வெம்பி போன மாதிரி ஆயிடுச்சு. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ பனி டைமில் வந்து இந்த செடியில் வந்து ஏதாவது போட்டு இதை சரி பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி தான் வெம்பி போய் வீணாகுது. ஒரு 200 முருங்கைக்காய் வச்சுருக்கு. இப்படி தான் இருக்குது. இந்த வீடியோ இதோட முடியுது. நான் போயிட்டு வரேன். Thanks for வாட்சிங். பாய்.